வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb CV முடிந்து இவ்வளோ நாள் ஆகுது. எல்லா சோஷியல் மீடியாவிலையும் இந்த ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்று வரும், இந்த வாரம் வரும், அடுத்த வாரம் வரும், அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வரும்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இன்னும் எந்தவித அப்டேட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சிவி முடித்த pgtrb தேர்வர்கள் கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருப்பீங்க. நண்பர்களே, வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கான ஒரு குட் நியூஸ் வந்து விரைவில் வரப்போகுது. கண்டிப்பாக அது வேக்கன்சிஸ் இன்க்ரீஸாகவும் இருக்கலாம். அதேமாரி pgtrb அந்த ஃபைனல் லிஸ்ட்டாகவும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ விரைவில் கண்டிப்பாக pgtrb பற்றி நல்ல ஒரு அப்டேட்டு கண்டிப்பாக வரப்போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் சப்போஸ் வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட்டு விட்டாங்கன்னா, அதே மாதிரி மற்ற அந்த காலேஜ் trb இருக்கு இல்லையா, அதுவும் வந்து ஃபைனல் லிஸ்ட்டு விட்டாங்கன்னா, இந்த இரண்டும் சேர்த்து சென்னையில் ஒரு ப்ரோக்ராம் வச்சு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து உங்கள் கையில் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற மாதிரியும் வந்து நிறைய சோஷியல் மீடியாவிலும் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ எலெக்ஷன் என்பதால் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் வச்சு அந்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதால் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, கொஞ்சம் டிலே பண்ணிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாம் வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக நினைக்கிறோம். ஏன்னா வந்து கண்டிப்பாக இப்போ எலெக்ஷன் டைம்ன்றதுனால நிச்சயம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரினா உங்களுக்கு ஆர்டரு வந்து பார்த்திங்கன்னா சிஎம் கையிலையோ அல்லது துணை சிஎம்மோ கண்டிப்பாக கல்வித்துறை அமைச்சர் கையிலையோ கண்டிப்பாக வாங்குற மாதிரி இருக்கும் என்பதை நம்ம ஒரு எக்ஸ்பெக்டடாக வந்து கணிக்கிற நண்பர்களே. சார் நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு pgtrb அப்டேட்டில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.